அப்புறம் இந்த ஐயா சொல்லியிருப்பார் ஒரு பாட்டில், காகத்திற்கும் பிராணனுக்கும் என்ன சம்பந்தம்?
ம் நாதத்துக்கும்
காகம் காகம் இருக்கு இல்லையா, காக்கா காக்கா, ஆமா, அதான் காகத்திற்கும் பிராணனுக்கும் என்ன சம்பந்தம்?
காக்கா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே போல சனிக்கும் பிராணனுக்கும் என்ன சம்பந்தம்?
போனோம்னா ஒரு மனுஷனுக்கு ஆயுள் காலம் எவ்வளவு அப்படின்னா வேற எந்த கிரகத்தையும் பார்க்க மாட்டாங்க.
ம்.
சனி கிரகம் அந்த ஜாதகத்தில் எப்படி இருக்குது அதை பொறுத்து தான் அவர் எவ்வளோ காலம் இந்த பூமியில் வாழ்வார்னு பார்த்து சொல்லுவாங்க. அப்போது அந்த கிரகம் எப்படி இருக்கும்னா கரு நிறத்தில் இருக்கும். நேற்று ஒருத்தர் பாடம் வாங்கினார். பாடம் வாங்கிட்டு சொல்கிறாரு, சாமி சனி கிரகம் எப்படி இருக்குதோ அதே மாதிரி ஒரு கிரகத்தை பார்த்தேன் சாமி. அப்போ அவர் எங்கே போய் வந்துக்கிறாரு? சனி கிரகத்துக்கு இன்றைக்கி டெக்னாலஜியோடு நம்ம ராக்கெட்டில் பயணம் பண்ணோம்னா எவ்வளோ காலம் ஆகும்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒரு பாடம் வாங்கணும்னு அவர் சொல்கிறாரு, சாமி சனி கிரகம் என் முன்னாடி வந்து சுத்து சாமி. சரிங்களா? அப்போ ஆயுளை குறிக்கக்கூடிய ஒரு பகுதி ஜாதகத்தில் யாரை சொல்லுவாங்கன்னா சனி கிரகம் நமக்கும் ஆயுளை குறிக்கும்.
ஆமாம்.
அந்த நிறம் வெளிப்படுத்தும் அப்படின்னா அது கருநிறம். அதனால தான் என்ன பண்ணுவாங்க, காக்காய்க்கு இப்போ சனியத்தில் ஒரு தோஷம் இருக்குதுன்னா காக்காய்க்கு போய் சோறு வைக்கணும், எள்ளும் எள்ளும் சாதத்தையும் கலந்து காக்காய்க்கு போய் எடுப்பா, சரியாக போடா, பரிகாரம் தான், வேற எதுவும் பரிகாரம் இல்லை. அப்போது அந்த சனீஸ்வரனோட வாகனம் அது அது ஒரு அடையாளமாக சொல்கிறாங்க.
சரி
சரிங்களா? ஆனால் பயணம் பண்ணி போனோம்னா அங்கே காணக்கூடிய காட்சி இந்த காக்கா எப்படி இருக்குதோ அந்த மாதிரி காட்சிகள்லாம் அங்கே வரும். அது போன இடம் நாம் சனி கிரகத்துக்கு போயிருக்கோம் நம்ம அர்த்தம்.
சரி
அப்போ அங்கே போனால் என்னம்மா ஆகும் அப்படின்னா நம்மளோட ஆயுள் நீளும். பாடத்தில் நம்ம பா நம்ம மூச்சை விரயம் பண்ணுறதே இல்லைங்க. மூச்சை விரயம் பண்ணாமல் உள்ளுக்குள்ளே ஓட்ட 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 என்னாகும், நம்மளோட ஆயுள் நீளும்.
புரியுது.
அதை வெளிப்படுத்தக்கூடிய வண்ணம் தான் அந்த கருமை. அதுக்கான அடையாளம் தான் அந்த காகம்.
சரி.
சிலருக்கு காகமே முன்னாடி வந்து உக்காந்துக்கிற மாதிரியே இருக்கும்.
ஆமாம்.
அப்படிலாம் நடந்திருக்கு.
சரி.
அப்போ அது எதை குறிக்குது அப்படின்னா நம்மளோட ஆயுளை குறிக்குது.
சரி.
அந்த பூரண ஆயுளை அது காட்டுது. உன் ஆயுளுக்குள்ளே எதை நீ இலக்காயுதோ அதை நான் சாட்சி காட்டுவேன், உனக்கு துணையாக வருவன்றதை சாட்சியாக தான் அந்த கரும் நிறத்தை காட்டுகிறாங்க சாமி.
ஆமாம். சரி சரி.
வேற ஒன்றும் இல்லை.
அப்புறம் இந்த உலகத்தில் பார்த்தா அண்டம் ஆகாயத்துக்கு அடக்கம், ஆகாயம் வாயுவுக்கு அடக்கம், வாயு தேய்வு கடக்கம், தேய்வு நாதத்துக்கு அடக்கம், நாதம் விந்து கடக்கம், விந்து சக்தி கடக்கம், சக்தி சிவனுக்கு அடக்கம், சிவன் யாருக்கு அடக்கம்?
ஆமாம், நல்ல கேள்வி. ஒன்று ஒன்றுத்துலேருந்து ஒன்று ஒன்று பிறகுதுப்பா.
ஆமாம்.
அந்தரத்தில் ஒன்றுமாய், அசைவுகால் இரண்டுமாய், சிந்தனையில் மூன்றுமாய், சிறந்த கால் அப்புமாய், ஐந்து பாறையில் ஐந்துமாய், அளவிறந்த சோதியை சிந்தையில் தெளிந்த மாயம் யாவர் காண வல்லீரோ. எப்போ ஆகாயத்திலிருந்து காற்று வருது, காற்றுலேருந்து நெருப்பு வருது, நெருப்புலேருந்து நீர் வருது, நீர்லேருந்து மண் வருது. இப்படி எல்லாத்துக்குள்ளுமா இருக்கக்கூடிய சாட்சியாக இருக்கக்கூடிய நீ எதுக்குள்ளே வந்தன்றதை இப்போ அவர் கேட்குறாரு. அதுக்கு காரணம் யாருன்னா மனம். இந்த மனம்னு ஒன்று இல்லைன்னு சொன்னால் இவ்வளோத்தையும் எனக்கு பார்த்து பகுத்து பார்க்கக்கூடிய சக்தி வேற ஒரு பொருளுக்கே இல்லை. அப்போது நான் அனுபவிக்கக்கூடியது அனுபவிக்கக்கூடிய ஒரு பொருள் எதுன்னா இந்த மனசை வச்சு தான் இவ்வளோத்தையும் நான் அனுபவிக்க முடியும். அப்போது இறைவன் எப்படி இருக்கிறான், இறைவன் எதுவாக இருக்கிறான்றதை காட்டிக்கக்கூடிய ஒரு பொருள் எதுன்னா மனம்தான். நம்மளை கெடுக்கக்கூடிய ஒரு பொருளும் மனம்தான். கையால் தெரிஞ்சால் நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒரு பொருளும் அதுதான். நம்மளை எது காக்குதோ அந்த பொருளை காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு பொருளும் இந்த மனசுக்குள்ளேயே அடக்கம். மனம் இருக்கிற வரைக்கும் தான் நானும் அவனுமாவே இருக்கிறோம். மனம் இல்லைன்னு சொன்னால் இப்போ சொன்னீங்களே சிவன் எதுக்குள்ளே ஒடுக்குன்னா நான் அவனாக மாறி அவனுக்குள்ளே நான் ஒடுங்கமாயிடுவேன். ஆறு ஒரு இருக்கிற வரைக்கும் கங்கை யாருன்னு சொல்கிறோம். எது வரைக்கும் சொல்லுவான்? கடலை கலக்கிற வரைக்கும் அந்த கங்கை. கடலை கலந்த உடனே அங்கே கங்கை கிடையாது, காவேரி கிடையாது, சரஸ்வதி கிடையாது, எதுவுமே கிடையாது. ஏன்? கடலில் போய் கலந்துருச்சு. அப்போது எதுவாக இருக்கும்? சீவன் சிவமாக ஆகிற வரைக்கும் அந்த ஆகிற அந்த ஒரு நொடி வரைக்கும் மனம் வேணும். ஆனால் மனம் இல்லை. மனம் இல்லாத போது கடவுளுக்கு வேலை இல்லை. ஏன்னா நான் அதுவாக மாறி இருக்கேன், அது எனக்குள்ள ஒடுங்கி இருக்குது. சரிங்களா? அதுதான் சார்.
அப்புறம் இந்த உலகத்தில் பார்த்தோன்னா ராமகிருஷ்ணன் பார்த்தோன்னா காளியை வழிபட்டார்.
ஆ
காளி மட்டும்தான் காட்சி தந்தது.
ம்
அப்புறம் வள்ளலார் வழி ஜோதி வழிபட்டார், ஜோதி மட்டும்தான் காட்சி தந்தது.
ஆமாம்
அப்படி ஒவ்வொரு மகானும் அவங்கவுங்க என்ன நினைக்கிறாங்களோ, பாம்பன் சாமி பார்த்தாரு, முருகனை வழிபட்டார், முருகனாக காட்சி தந்தார்.
ம்
அப்போ யாரும் இது வரைக்கும் கடவுளை பார்த்தது கிடையாதா? ஏன் கடவுளை பார்க்க முடியல? எதுவா நினைக்கிறாங்களோ அதுவாக காட்டுறதை தவிர, ஆனால் கடவுளை இது வரைக்கும் உருவத்தை காட்டலையா? இல்லை யாராலையும் பார்க்க முடியலையா?
நம்ம உடல்ல அஞ்சு விதமான தெய்வங்கள் இருக்குது. அஞ்சு விதமான தெய்வங்கள் இருக்குது. இதில் நம்ம இவர் சொல்கிறாரு, அடுகணி சித்தர் சொல்கிறாரு, வெட்டுண்ட சக்கரத்தால் வேணதனம் அளித்து குட்டுண்டு நின்றேனடி கோடி மனு முன்னாலே, குட்டுண்டு நில்லாமல் கோடி மனு முன்னாக வெட்டுண்டு பிணி நீக்கி என் கண்ணம்மா விழித்து வெளி காட்டாயே. அவர் என்ன சொல்றாரு? வெட்டுண்ட சக்கரத்தால், வெட்டாத சக்கரம் கேள்விப்பட்டிருக்கோம், அது சித்தர் பாடல்லாம் சொல்கிறாங்க. வெட்டுண்ட சக்கரம் அப்படின்னா என்னன்னா, மனம் ஒன்றாவும் அறிவு ஒன்றாவும் இருக்கிறது தான் வெட்டுண்ட சக்கரம். ஒரே பொருளாக கேள்வி கேட்கக்கூடிய ஒரு பொருளாகவும் பதில் சொல்லக்கூடிய ஒரு பொருளாகவும் மாறுது. அதுக்கு பேர் வெட்டுண்ட சக்கரம். அதனால என்ன பண்ணுறேன், ஊரில் போய் என்ன பண்ணுறேன், வேண தனம் அளித்து ஊரில் இருக்க பொருள் இருக்கக்கூடிய சொத்து சுகம் பொருள் ஆசை பாசம் எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருக்கிறேன். இப்படி சேர்த்ததுனால நான் என்ன பண்ணுறேன், ஊருக்கு முன்னாடி குட்டுட்டு நின்றேனடி கோடி மணி முன்னாலே, ஊருக்கு முன்னாடியே நான் தலை கணிஞ்சு நிற்கிறேன்டாப்பா அப்படின்றாரு. ஆனால் எனக்கு ஆசை என்னன்னா, குட்டுண்டு நில்லாமல் கோடி மனு முன்னாக வெட்டுண்டு பிணி நீக்கி என் கண்ணம்மா விழித்து வெளி காட்டாயே. அப்போ இந்த ரெண்டு பொருள் இதுக்கு இந்த மாதிரி ஊருக்கு முன்னாடி நான் தலை குனிஞ்சு நிற்கிறதுக்கு காரணம் இந்த மனசும் அறிவும் தான். அப்போ இந்த ரெண்டு பொருளும் இல்லாமல் நான் தனி மரமாக நின்னா அதுதான்டா பிணி, அதை நீக்கி நின்னா விழித்து வெளி காட்டாயே. அப்போ இந்த வெளி காட்டாயேன்றதை நான் எப்படி சொல்றது? சொன்னா புரியுமா? நான் பார்க்கவே இல்லை. ஆனால் அங்கே அடையாளப்படுத்தி சொல்றாரு, அது வெளிப்பா வெளி கடந்த வெளின்னு சொல்றாரு. அது எப்படி காட்டுறதுன்னா காட்டவே முடியாது. அதுக்காக என்ன பண்றான் இறைவன் கருணை வச்சு, உன் மனம் உனக்குள்ள ஒரு பொருளை காட்டுதா, உன் மனம் உனக்குள்ள ஒரு வடிவத்தை காட்டுதா, அதுவாகவே நான் வந்து நிற்கிறேன்டா. ஏன் அவன் அப்படி நிற்கிறான்னா, அப்படி வந்து நின்னால் மட்டும்தான் நான் அவருன்றதை உணர்வேன். பாம்பன் சுவாமிகளே ஹாஸ்பிட்டலில் போய் கால் உடஞ்சி அட்மிட் பண்ணிக்கிறாரு. அட்மிட் பண்ணவரு அவரு சதா முருகா முருகா முருகான்னு முருகன் இல்லாமல் அல்லாவை போய் நின்னார். இறைவன் அல்லாவை போய் நின்னால் இவர் அடையாளப்படுத்தி பார்க்க முடியுமா? பார்க்க முடியாத. ஏன்னா அவர் மனசு உருவகப்படுத்தி வச்சுக்குது, என்னோட இறைவன் முருகன் தான், அவன் வந்தா முருகனாதான் வருவான்னு சொன்னதுனால, மனம் நினைச்சதுனால இறைவன் அந்த வடிவத்துல வரான். ஏன்னா அவனுக்குன்னு ஒரு வடிவம் இல்லை. அவன் எதையும் சாராம நிற்கிறான் சாமி. எதையும் சாராம நின்னதுனால அல்லானாலும் அவன் தான் வருவான், இயேசுனாலும் அவன் தான் வருவான், முருகானாலும் அவன் தான் வருவான். ஐயா கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன். சரி இப்படி கூடும்போது வந்தா அது வேற விஷயம், சரி நீ நினைக்கிற மாதிரி வந்துட்டாங்கப்பான்னு. ஒரே இடத்துல ரெண்டு விதமா வந்தா அப்ப ரெண்டு தெய்வமா இருக்குதா? அருண அருணகிரிநாதரை எப்படியாவது கதையை முடிக்கணும்னு ஆஸ்தான கவி என்ன பண்றாரு, ஒரு சூழ்ச்சி பண்றான். நான் காளி உபாசகன், என்னால இந்த மண்டபத்துல காளியை வர வைக்க முடியும். நீங்க அருணகிரிநாதர் சொல்றாரு, அருணகிரிநாதர் முருகா முருகான்றாரு, அவருக்கு உண்மையிலேயே சக்தி இருந்தால் முருகனை இதே மண்டபத்துல வர வச்சு காட்ட சொல்லு அப்படின்னு ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம். அப்போ ஒரு போட்டி வந்தவொடனே என்ன பண்றாரு அருண அருணகிரிநாதர் என்ன பண்றாரு, ஆ நான் வர வைக்கிறேன் அப்படின்றாரு.
இவன் காளி உபாதாஸ் உபாசகர். முதல்ல காளியை வர வச்சுட்டான். வர வச்சு சபையில் நிரூபிக்கிறான், நான் காளி உபாசகன், என்னோட தெய்வம் காளி, காளி தானே இந்த உலகத்தை காப்பாதுன்னு காட்டி கொடுத்துட்டான். இப்போ இவர் வர வைக்கணும். இப்போதான் ஒரு விஷயத்தை அவர் பண்ணுறாரு. காளி கிட்ட ஒரு வரத்தை கேட்குறாரு, முருகனை குழந்தையாக்கி நீ உன் மடியிலேயே வச்சுக்கோ, அருணகிரிநாதர் எவ்வளோ கூட்டு கதறினாலும் முருகனை விட்டுடாத அப்படின்னு யார் சொல்றது? காளி உபாசகன் சொல்றாரு. அதே மாதிரி காளியும் முருகனை குழந்தையாக்கி மடியில வச்சிருக்காங்க. இவரும் பாடலா பாடுறாரு, முருகன் அங்கே வரா மாதிரி தெரியல. ஏன்னா அண்ணன் அங்கே அண்ணன் எங்க குழந்தைய அள்ளி அணைச்சிட்டாங்க, விடுறதா வழி இல்லை. இவரு என்ன பண்றாரு, ஏன் வரலை ஞானத்துல பாக்குறாரு, காளி அங்க முருகனை கட்டி வச்சிருக்கா. சரி, இனிமே முருகனை கூப்பிட்டு பயன் இல்லை, காளி மேல பாட்டை பாடு அப்படின்னோடனே காளி மேல பாட்டோன்னே காளி மயங்குறான். காளி மயங்கினோடனே கையை விட்டவொடனே முருகன் வந்து அங்கே காட்சி கொடுக்குறான். ஒரே சபையில ஒரே இடம் ஒரே பொருள் ரெண்டு விதமா காட்சி கொடுக்குது. அப்போ ரெண்டு தெய்வமானா ரெண்டு தெய்வம் இல்லைப்பா. காளி உபாசனை காளியாக தான் வந்தாதான் அவன் நம்புவான். புரியுதுங்களா? முருகன் அருணகிரிநாதர் முருகனா நினைச்சதுனால முருகனா வந்தால் மட்டும்தான் அங்கே அருணகிரிநாதர் நம்புவார். அப்போ ஒரு பொருள் ஆயிரம் பேர் ஆயிரம் ஆயுதம் நினைச்சாலும் வரக்கூடிய சக்தி இருக்குது. ஏன்னா அதுக்குன்னு சுயமா ஒரு வடிவம் இல்லை. அதனால தான் என்ன பண்ணுவாங்க, சொரூப நிலை. இப்போ நான் உங்க கூட உறவாடுறேன், நான் உங்களை பற்றி நல்லபடியாக நினச்சி வச்சுருக்கேன். அதனால என்ன பண்ணுறேன், என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, நான் என்ன பண்ணேன், இவர்கிட்ட கொடுத்து நான் கேட்கும்போது கொடுப்பா. நான் எதை நம்பினேன், இவரோட வடிவத்தை பார்த்து, இவர் என்கிட்ட பழகின விதத்தை பார்த்து, நான் இவர் ஒரு நல்லவர், இவர்கிட்ட கொடுத்தா திருப்பி என்கிட்ட கொடுப்பாரு, ஒரு மாதம் பொறுத்து வந்து கேட்பேன் கொடுன்னு சொன்ன உடனே அவர் அவரும் வாங்கி வச்சிட்டாரு. ஆ சரிப்பா, நீ ஒரு மாதம் பொறுத்து வா, நான் அப்படியே பத்திரமா எடுத்து வச்சு கொடுக்குறேன் போகிறேன். ஆனால் ஒரு மாதம் முடிஞ்ச உடனே போகிறேன், நீ எங்கப்பா என்கிட்ட கொடுத்தேன்னு கேட்குறாரு. கேட்டால் நான் என்ன சொல்லுவேன், உன் சொரூபத்தை காட்ட பத்தியா? அப்போ இங்க சொரூபம்னு சொன்னது எதை எதை சொன்னார் அவரு? இவரோட வடிவன்றது ரூபம். இவரோட வடிவத்தை பார்த்து நான் மயங்கி இவர்கிட்ட பொருளை கொடுத்துட்டேன். ஆனால் அவருக்குள்ள உண்மையான குணத்தை காட்டினா அப்போ நான் அதை சொல்கிறேன், உண்மையிலேயே உன் சொரூபம் இப்போ என்ன இப்போ தாண்டா தெரியுது உன் சொரூபம் என்னன்றது, நீ இவ்வளோ மோசமானவன அப்படின்ற மாதிரி. அப்போ சொரூபன்றது அடையாளம் இல்லை, அதை உணர முடியாத நிலையில இறைவன் இருக்கிறான். ஆனால் அப்படி அவன் இருந்தானா நான் பார்க்க முடியாதுன்னு என் மனம் எப்படிலாம் நினைக்குதோ அப்படிலாம் வருவான். அவனுக்கு பேர் தான் இறைவன். சரிங்களா சாமி? அதுக்கு தான் யார் எப்படி கொடுத்தாலும் அப்படி வருவான்.